வணக்கம். இந்த வீடியோவில் சீனாவிலிருந்து வந்திருக்கிற தேன்மொழி அவங்கள சந்திக்க போகிறோம். வாருங்கள் வாருங்கள்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறது இலங்கை?
இது நான் முதல் முறையாக.
முதல் முறையாக, முதல் முறை இலங்கை.
ஆமா ஆமா, முதல் முறை இலங்கை பயணம். இது சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. எத்தனை நாள் ஆயிருது வந்து?
நான் இங்க வந்து 3 நாட்கள் ஆகுது.
3 நாள் ஆகுது.
ம் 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 ம்
3 நாளா? ஓகே. நாங்கள் எங்களோட வீட்டுக்கு போகிறோம். வீடு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு.
ஓகே.
போகலாம். இது மகன் மிதுனேஷ், பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
ம்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஓகே, மேனகா வந்து வீட்டில் இருக்காங்க. சின்ன மகள் இருக்கிறவெல்லாம் வரல அவங்க. நாம் அங்கே போய் மீட் பண்ணுவோம் அவங்கள. பாருங்கள், இதான் எங்களுடைய வீடு.
இது ரொம்ப பெருசு வீடுதான், நல்ல வீடுதான்.
நல்லா நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லது இருக்கு. ஹாய், வணக்கம். நான் தேன்மொழி. வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
Okay. So keep shoes here.
இதுல பரவாயில்ல, வரலாம், பரவாயில்ல.
Oh, no, no, no.
வாங்க.
உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் இருக்கு.
வணக்கம். எனக்கும் சந்தோஷம். வாங்க,
வாங்க வாங்க.
இருங்க.
ஓ, நல்லது நல்லது
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லது.
நல்லது நல்லது.
ஓ, சூப்பரா இருக்கு. இது my dream house.
ஓ
இருங்க.
இருங்க.
Okay. எனக்கு இதே மாதிரியான வீடு
விருப்பம்,
விருப்பமா?
ஆமா, நான் முயற்சி எடுக்கணும்.
முயற்சி எடுக்கணும்.
மகன் இருக்கு.
2 மகன் இருக்காங்க உங்களுக்கு.
ஆமா, ஒவ்வொரு முறை நான் வீட்டுக்கு இருந்த போது எல்லாம் பொம்மை
2 மகன் இருக்காங்க. இதுல இருங்க. எல்லாத்தையும் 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 குழப்பி வச்சிருவாங்க.
ரொம்ப இவ்வளவு நேர்த்தியா
இருக்காதா?
இருக்காது.
கிடைக்காது.
எப்படி நீங்க தமிழ் படிச்சீங்க?
நான் கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு முன்னரே பெய்ஜிங்கில் தமிழ், தூய தமிழ் மொழியை படிக்க ஆரம்பிச்சேன்.
படிச்சீங்க.
எதுக்காக தமிழ் படிக்கணும் ஆர்வம்?
அப்போது என்னோட மூணு பேர் என்னுடன் இணைந்து தமிழ் மொழி
ஆ ஆ படிச்சாங்க.
படிச்சாங்க.
படி
யாரை பார்த்து உங்களுக்கு ஆசை வந்துச்சு தமிழ் படிக்க?
சீன ஆசிரியர் இருக்கு.
ஆ
அப்புறம் இந்தியாவிலிருந்து வந்த தமிழ்
ஆ
அவங்களோட கதைச்சு பார்த்து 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 எவ்வளவு காலம் படிச்சீங்க தமிழ்?
நபர்கள் இருக்கு. 1.5 வருஷம்.
படிச்சீங்க.
ஆமா. அப்புறம் எப்படி இருக்கிறது, எப்படி வாசிக்கிறது ஆகியவற்றை நான் கற்றுக்கொண்டே வந்தேன்.
கற்றுக்கொண்டு வந்தீங்க.
ஆமா ஆமா
ஆனா நல்லா கதைக்கிறீங்க. அதாவது தூய தமிழ். இப்ப நாங்க எழுதி வாசிக்கக்குள்ள இருக்கிற
தூய தமிழ், அத எழுத்து தமிழ்.
ஆமா.
தமிழ் தான். இப்ப கதைக்கிற
நியூஸ் பேப்பர் டிவி நியூஸ்.
அவங்க வரும்போது சொன்னது என்னன்னா, எங்களோட தமிழ் அவங்களுக்கு இலகுவா விளங்குதான்.
விளங்குது அந்த தமிழ், எழுத்து தமிழ்,
என்ன நாங்க பேசுறதும் அந்த எழுத்து தமிழ்,
ஆமா ஆமா.
தூய தமிழ் தான்.
தூய தமிழ்
ஒரு சில வார்த்தைகள் வரும்
வந்து போகும்,
ஆஹா.
என்றாலும் தூய தமிழ்
தூய தமிழ். அதனால அவங்களுக்கு இலகுவாக விளங்குகிறது.
இலகுவா இருக்கு. இவங்களோட கொஞ்ச நேரம் இருந்தால் அப்படியே நாங்க கவிஞர்களாவே மாறி கதைச்சிருவோம்.
எங்களுக்கு இன்னும் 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 தமிழ் எங்களுக்கும் இலகுவாக இருக்கு. ஏன்னா நீங்க பேசுற தமிழ் அந்த எழுத்து தமிழ், செய்திகள்ல வாசிக்கிறது, எங்கேயாவது பேப்பர்ல இருக்கும் தமிழ், அந்த எழுதுற தமிழ்
யா. ஆமா, சில புஸ்தகத்துல
எழுதுறது
புத்தகத்தில் இருக்கும்.
சொல்லிருக்கும் இந்த கதையில பயன்படுத்தாரா தமிழ் தான்.
அதுதான் இருக்கு தமிழ் தான்.
ஆமா.
அந்த
உங்களோட பிள்ளைகளும் கதைப்பாங்களா? இல்ல.
என்ன சாரி?
தமிழ்
மகன் மாறு கூட இல்ல.
இல்லை
அவருக்கு தெரியும், எதுவும் தெரியாது.
ஏலா நீங்க எழுதி காட்டுங்க.
ஓகே.
<laughs>
ஆனால் வீட்டில் நான் வாசிக்கிற போட்டு சில கட்டுரையை வாசிக்கிற போட்டு புஸ்தகத்தில் படிக்கிற போட்டு அவர் பக்கத்தில் எனக்கு பக்கத்தில்
வாசிப்பாங்க.
இருப்பாரு.
பார்ப்பாங்க.
ஓ, <laughs>
பார்க்கிறாங்க பார்க்கிறாங்க.
ஆனா உண்மையா பெரிய விஷயம் நீங்க தமிழ் இப்படி கதைக்கிறதானே.
தமிழ் கதைக்கிறது.
நாங்க கூட அவ்வளவு அக்கறை எடுத்து இன்னொரு மொழியை படிப்போமான்றது தெரியாது.
அவ்வளவு அதான் அவ்வளவு இலகு இல்லை தமிழ் பேசுறது.
இலகு இல்ல.
யாரு?
நிறைய கஷ்டமான மொழி தமிழ்.
மொழி தெரியாத ஒருத்தர் வந்து தமிழ் பேசுறது சரியான கஷ்டம்.
ஓ ஓ பரி.
அது சீனாவுல இருந்து தமிழ் பேசுறது.
ஓகே ஓகே.
ஓகே, ஏதாவது சாப்பிடுவோமா?
சாப்பிட்டுட்டு
ஒரு வயசு.
ஹாய், ஹலோ, நான் தேன்மொழி.
தேன்மொழி.
நீங்க யாரு?
உண்மையில உங்களோட பேர் China நேம்?
இது என் ஆசிரியர் எனக்கு கொடுத்தாரு. என் சைனீஸ் பேரு இது ஹோ xiaoming.
ஹவுசாமி. அது
ஹோ is my குடும்ப பேரு.
குடும்ப பேர். ஓ, கோவிஸ் குடும்ப பேர். ஓகே, தமிழ் பேசுறோடைய தேன்மொழின்னு வச்சிருக்கீங்க.
தேன்மொழி.
ஆமா.
ஓ, உங்களுக்கு தேன்மொழி என்றதான் நிறைய பேருக்கு தெரியுது.
உங்களை
தெரியும்.
சின்னதா உங்களை கூப்பிட்டா தேனு என்று கூப்பிட்டா சரி.
இந்த பேரு எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும், தேன்மொழி தான் பிடிக்கும்.
தேன்மொழி தான் பிடிக்கும்.
பாத்தீங்களா?
தமிழ் மொழியை அதனாலதான் ஆசையா கற்றபடியா அவங்களுக்கு தேன்மொழி அப்படின்னு சொல்லி
சார்
ஆமா ஆமா.
கூப்பிடுறாங்க.
ரொம்ப பெருசு மிட்டாய்.
மிட்டாய் சீனாவில இருந்து கொண்டு வந்தேன்.
அப்புறம் அதுல நிறைய சின்ன சின்ன மிட்டாய் இருக்கு.
சின்ன இது பெரிய மிட்டாய், அதுக்குள்ள சின்ன சின்ன மிட்டாய்
ஆமா
சின்ன சின்ன
இருக்கு.
ஆமா. இது நான் சிறுமி
மிட்டாய் இருக்கு,
சிறுமி
இருந்த போட்டு சாப்பின மிட்டாய் இன்னும் இப்பொழுது கடையில இன்னும்
சாப்பிடுறீங்க. ஓ
இருக்கு.
கிடைக்கலாம்.
ஓ
தான் சிறுமியா இருக்கேக்க சாப்பிட்ட கடையாம் இது.
ஓகே, நாங்க என்ன இருக்குன்னு பாக்குறோம். உங்களுக்கு
இது சில பேர் ரொம்ப பேர் பிராண்ட்.
சீனால பிரபலமோ?
பிரபலமான நல்ல பிராண்ட். ஓ ஓ ஓ ஓ, பாருங்க.
நன்றி நன்றி.
நன்றி. இது வடை, இது வீட்டிலேயே செய்தோம்.
இது எனக்கு தெரியும்.
சரி, இது அம்மா செஞ்சாங்க வீட்டில்.
கொஞ்சம் காரம் இருக்கு சரியா?
இது காரம் இல்லை, ஆனா
காரம் இல்லையா?
காரமாவும் இருக்கலாம்.
பருப்பு.
பருப்பு வடை.
நான் யூடியூபில்
பார்த்துருக்கீங்களா?
ம் ஆமா.
பார்த்தீங்களா? நான் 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 உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? இது என்ன புதுசாக ஒரு கொண்டை கட்டிருக்கீங்க?
இது பருப்பு, இது பருப்பு, அது சரியா?
ஆ ஆ
இது
மிளகாய, செத்தல் மிளகாயா, கருவேப்பிலை.
மிளகாய் இல்லை, சாரி,
இல்லை பரவாயில்ல.
இது அதன் தமிழ் பேரு என்ன?
கருவேப்பிலை. சீரகம், பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம்.
சீரகம். ஆமா, சீரகம் மாதிரியான பொருட்கள், சுவை ஊறும் பொருட்கள் ரொம்ப நிறைய.
ஆ ஆ இன்னும்
ஆமா, நிறைய ஊறு. எப்படி சொல்லலாம், இது ஒரு தமிழ் பாரம்பரிய உணவு
வீடு. உணவு அந்த சீரகம் அதிகமா
சேர்க்கிறதுக்கு நிறைய
சீரகம்.
பயன்படுத்துறது.
சீரகம் அப்புறம் மாதிரியான சுவையூட்டும் பொருட்கள் தேவை இருக்கு.
ம்
ஸோ இந்த செயல்முறை, சமையல் செயல்முறை சிக்கலாமா இருக்கு.
சரி. ஆ நான் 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 இது எங்களுடைய தேயிலை.
நான் நான் நான்
உங்களுக்கு
ஒரு நிமிஷம்.
தேயிலை கொண்டு வந்துருக்கோம்.
ஆமா, பச்சை டீ எடுத்துக்கொண்ட
கிரீன் டீ, நாங்க கிரீன் டீன்னு
green tea,
கிரீன் டீ.
சொல்லுவோம்.
green tea.
அப்புறம் உள்ளே சில மல்லிகை பூக்கள் இருக்கு.
ஆ ஓகே.
மல்லிகை பூக்கள், உலர்ந்த மல்லிகை பூக்கள்.
ஓ, உதிர்ந்த உதிர்ந்த
மல்லிகை பூவா? உதிர்ந்த மல்லிகை பூ.
ஆமா, மல்லிகை பூக்கள்.
ஓகே, திறந்து பாப்போமா?
உதிர்ந்த பூக்கள் பாப்போம்.
ஓகே, பாப்போம்.
ஓ
நீங்க share it, share, open it. அப்புறம் இது <laughs> Chai chai, இது தேயிலை சீனா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. இந்த டின் நல்லா இருக்கு. சீனாவும் தேயிலை
தேயிலை.
Chai chai chai.
Chai.
Yeah, நீங்க tea open
ஓ
மெல்லமா ஓப்பன் பண்ணுங்க.
please. Yeah, it's okay.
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 அப்புறம் நீங்க
ஓ நான் இது பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
திறத்துடன் இந்த கொஞ்சம் வாசனம்
சரி சரி, வந்தது.
இது நான் பார்த்துருக்கேன்.
வந்தது.
அந்த பூக்கள் மாதிரி இருக்கும். அங்க வந்து இதை வந்து போட்டு குடிப்பாங்க.
ம்
ஞாபகம் இருக்கு, நான் மலேசியாவில் பார்த்தோம். நான் சீனாவில் பார்த்தேன்.
மலேசியால பார்த்து.
இது
ஓ ஓ ஓ,
ம்
சீனாவில்
மல்லிகைப்பூ வாசம்.
ஆமா. ம்
சென்சானில் வந்து இது நான் பார்த்தேன்.
அப்படி பாட்டு.
இது மலர்பூ, மலர் இதழ்,
ம், இதழ்.
ம் இது
இதழ், மலர் இதழ்.
ஓ ஓ,
அப்புறம் மற்றவை இது தேயிலை இல்லை.
தேயிலை இல்ல.
ஓ தேயிலை எல்லாமே கலந்து வச்சிருக்காங்க. இதை தண்ணியில் போட்டு தேயிலை மாதிரி போட்டுட்டு குடிக்கிறது.
ம், தண்ணியில போட்டுட்டு குடிக்கிறது, வடிச்சிட்டு.
இது சூடான தண்ணீரை ஊற்றி.
ம், போடுறது,
ஊற்றிட்டு வடிச்சிட்டு குடிக்கிறது. நம்ம டீ குடிக்கிற மாதிரி.
வடிச்சிட்டு குடிக்கிறது.
இது நான் உங்களுக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
ஓ, மிக மிக ஆமாம்.
இது இலங்கை தேயிலை.
இது ஆமா, இலங்கை தேயிலை ரொம்ப
தேயிலை
<laughs> இது ரெண்டு விதம் இருக்கு.
பிரபலமானது. ஆமா.
ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கு, ஒன்று லைட்டு. ரெண்டுமே இருக்கு.
ஓ, ஓகே.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், உள்ள தேயிலை இருக்கு.
BOPF BOP.
Oh, the strong different, right?
O,
ரெண்டு வித்தியாசம். இதில் இது கொஞ்சம் லைட் டீ, கொஞ்சம் கலர்.
ம் ம் ஸ்ட்ராங் டீ.
இது ஸ்ட்ராங் டீ.
மிக மிக நன்றி.
நன்றி. நான் இது நூரலியாவில் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
சீனாவில் வந்து பிரபலமான மிட்டாய், சீன மிட்டாய்.
மிட்டாய், சீன மிட்டாய்
சீனாவிலிருந்து வந்த சீன மிட்டாய். அது நாங்கள் வாங்குறத விட அவங்க கொண்டு வரதான் நல்லா. ஏன்னா நாங்கள் போயிட்டு அங்கே வாங்கும்போது எங்களுக்கு எது நல்லது எது.
நல்ல தெரியாது. இதுல என்ன முக்கியம்னா, சின்ன வயசுல தேன்மொழி அவங்க
எனக்கு 那பேக்கிங் அழகா அழகா இருக்கு.
அது நல்லா
மட்டும் மட்டும்
அழகா இருக்கு,
உண்மையா வடிவா தான் இருக்கு ஜன.
மட்டும்.
உண்மையா நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. பாப்போம், எனக்கு என்னவோ நம்ம தொப்பி மாதிரி தான் இருக்க மாதிரி தெரியுது.
இருக்கா?
ஓ பாருங்க இந்த பக்கம்.
அப்புறம் நிறைய சின்ன சின்ன மிட்டாய்கள் இருக்கு.
ஓ இந்த மாதிரி இருக்கு பாருங்க இந்த டொப்பி.
நல்லா தான் இருக்கு.
White red.
உன்னை சாப்பிட்டு பார்ப்போம்.
இது இனிப்பு உங்களை பொறுத்தவரை என்ன இனிப்பு கொஞ்சம்
சாப்பிட்டு பாருங்க,
இனிப்பு குறைவு.
குறைவு இருக்கு.
குறைவு இருக்குமா?
இது வாங்க, சாப்பிட்டு பாருங்க.
இங்க வாங்க சாப்பிட்டு பாருங்க.
கொஞ்சம் கடினமா இருக்கு.
ம் கொஞ்சம்
அந்த பேப்பரை உரிக்கிறது கொஞ்சம்
இல்லை இல்லை இல்லை, சாப்பிடலாம்.
இல்லை இல்லை, இது சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
ஆமா, இது
ஆ சாப்பிடலாம், அது சாப்பிடலாம்.
ஆ ஆ சரி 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 சரி.
மக்காச்சோளம் மக்காச்சோளம்
ம்
நல்ல பாய் வேணும்.
நல்ல பல்லு வேணும் உண்மைதான்.
நல்லா நல்லா இருக்கா?
ம் ம் ஒரு கச்சான் டேஸ்ட் ஒன்று வருது.
எப்படி இருக்கு டேஸ்ட்? கச்சான் வாசம்.
ம் இது கொடுங்க.
ம் இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிட்டு கடிக்க முடியுமா இருக்கா? கஷ்டமா இருக்கா? கடி கடி கடி, பரவாயில்ல. கஷ்டமா இருக்கா? அவர் கொஞ்சம் பல்லு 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 கூசுதான் இருக்கு. அவர் சாஃப்டா சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு.
அவர் வந்து பல்லு இப்பதான் விழுந்து முளைக்குது.
கொஞ்சம் கடினம். ஆமா ஆமா.
அதான்.
நீங்க சீனாவில் இருந்த போட்டு.
ம் கச்சான் வாசம்.
நான் இது சாப்பிட இல்லை,
ஆமா, இது
கொஞ்சம் பேப்பர் மாதிரி தான் இருக்கு. ஆ
கச்சான் தான்.
கொஞ்சம் கஷ்டம். ம் கச்சானோட கொஞ்சம் புளி.
அதோட புளியம்பழம்.
புளியம்பழம். புளியம்பழம் புளிப்பே இல்லாம இருந்தா அப்படி இருக்கும்.
புளி இருக்கா?
ம்
ம்
நான் சாப்பிட்ட போட்டு.
ம் ம்
இந்த புளியம்பழத்தின் சுவை.
ஆ
புளியம்பழம் கச்சான்.
படை சாப்பிடுங்க.
ம் இது லைக்
ஆ
ம்
சீனாவின் ஸ்ப்ரிங் ரோல் மாதிரியா இருக்கு
ம்
ஓ அதன்
இந்த அதன் தோற்றம்.
ம்
அப்படித்தான் அப்படி வச்சு செய்கிறது.
ம்
ஆனா அங்க மாதிரி இருக்குமா தெரியாது.
ஆ ம் yeah,
சைனீஸ் ரோல்ஸ் தான் அது.
O
we spring roll.
Spring roll
ம்
Yeah.
நல்லம்மா
எப்படி உள்ளது?
ம் வித்தியாசம் இருக்கு.
ம்
வித்தியாசம் இருக்கு.
நான் சீனாவின் ஸ்ப்ரிங் ரோல் இது.
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம் இது மேலும் சாஃப்டியா இருக்கு.
ம் ம்
இருக்கு.
சாஃப்டாக இருக்கு. ஓகே,
ம்
ஆ
டீ வந்துட்டு குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் இருக்கு.
சூடா இருக்கா? சூடா இருக்கு, பரவாயில்ல,
பரவாயில்ல. ம் ம்
நல்லா இருக்கு.
சரி.
வீட்டை வந்ததுக்கு நன்றி.
ம்
இன்னொரு தரம் வரும்போது வாங்க. China வரும்போது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வாங்க, மகன்மாரையும் கூட்டிக் கொண்டு வாங்க.
பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வாரேன்னு சொல்லி மகன் மாதிரி
ம்.
China வரும்போது நான் உங்களை சந்திக்கிறேன் பீச்சிங்கில்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக
அப்புறம் அப்பொழுது நீங்க கண்டிப்பா என் வீட்டுக்கு வாங்க வாங்க.
கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக கட்டாயம்
ஓ, நீங்களும் வாங்க வாங்க.
கட்டாயம் வருவோம்.
கட்டாயம் வரோம்.
ஓகே.
அடுத்த முறை ஒரு 2 கிழமை இருப்போம் China வில்.
ஆ
நிறைய இடம் இருக்கு.
கண்டிப்பா ரொம்ப நாக்கரா நோ சாரி, கண்டிப்பா ரொம்ப நாக்கராக
ஆ
ஆ
தங்கணும்.
தங்கடா.
தங்கணும், அதாவது நீண்ட நாட்கள் தங்கணும் அப்படின்னு சொல்றேன்.
நன்றி நன்றி நன்றி. சீனாவிலிருந்து வந்து தமிழ் பேசி அது இலங்கைக்கு வந்து எங்களோட வீடு வந்ததுக்கு நன்றி.
ம் நன்றி. அதுலயே முக்கியமா எங்களோட வீடியோ எல்லாம் பாப்பேன். எங்களோட ஒரு ஒரு வீடியோவா சொன்னாங்க, அது சந்தோஷமா இருந்துச்சு.
வீடியோ பார்க்குறேன். அது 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 சந்தோஷம். முக்கியமாக சொல்ல போனால் அங்கே பார்க்கவே இல்லாது இருந்தாலும் அப்படி பார்த்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்
அதுதான் பிடிச்சிருக்கா?
பிடிக்கும்.
பிடிக்கும்.
பகிர்ந்து கொண்டாங்க. நன்றி உங்களுடைய வருகைக்கு நன்றி.
உங்களுக்கு நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி. ம்.
நன்றி.
சந்திப்போம்.
பாய்.